அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய 19வது பகுதி பார்க்கலாம். இதில் delusion he will have a heart disease and die. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அம்மாமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட கத்தி கத்தியே நான் நெஞ்சு வெடித்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இதற்குரிய ஒரு மறைமுகமான ரூப்ரிக், சரிங்களா? Delusion he will have a heart disease and die. இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் Arnica, Germanum metallicum, Kali ars, Lac caninum, Lachesis, Podophyllum போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion he can live without heart. தன்னால் இது இருதயமே இல்லாமல் வாழ முடியும் அப்படின்றதுக்கான ஒரு எண்ணம். இதுக்கு நக்ஸ்வாமிக்கா ஒற்றை மருந்து. நல்லா பாருங்கள், நக்ஸ்வாமிக்காவுக்கு வந்து எந்த விதமான மொராலிஸ்டிக்கும் பிரின்சிபலும் இல்லாமல் தன்னுடைய காரியத்தில் மட்டுமே கண்ணாக இருப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு எண்ணம், delusion he can live without heart, சரிங்களா? அடுத்து delusion stitches in heart will kill him if they do not cease. தன்னுடைய ஹிருதயத்தில் குத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வலி வந்து தன்னை கொன்றும், அது நின்றாதான் நான் பொழப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். சில பேருக்கு வந்து இந்த சர்க்குலேஷன், ஹார்ட் சர்க்குலேஷன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மேலே சுருக்கு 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 சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கும், ஒரு ஸ்டிச்சிங் பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தன்மையில் இந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். இதுக்கு சொரணம் ஒற்றை மருந்து. இது கார்டியாக் அரெஸ்ட்டுக்கான அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடாது. மேலே இதயனுடைய மேல் உரைகளில் இந்த மாதிரி ஒரு வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த ரூப்ரிக் வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அடுத்து delusion he is in heaven. தான் வந்து சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு cannabis indica, hydrogen, opium, veratrum போன்றவை மருந்துகள். DELUSION he is heavy. தான் வந்து ரொம்ப கனமாக இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு Arania, Atropinum, Eupatorium, purpureum, Natrum carb, nitric acid, sarsaparilla, Thuja போன்றவை மருந்துகள். அதுலேயே சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion he is heavy and he will fall. அதாவது தான் கனமாக இருக்கிறதுனால தான் விழுந்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம். இதுக்கு யுப்பட்டோரியம், பர்பியூரியம் ஒரு ஒற்றை மருந்து. Delusion he or she is hedgehog. ஹெச்காக்னு என்னன்னு கேட்டிங்கன்னா முள்ளம்பன்றி. இதுக்கு சாக்லேட் ஒற்றை மருந்து. இந்த தன்மை எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாக்லேட் அப்படின்ற ரெமடி தான் தன்னுடைய குழந்தைய வந்து பார்த்துக்கல, தான் எப்பெல்லாம் வந்து தாங்கிட்ட தன்னுடைய மகனோ மகளோ வர்றாலோ அந்த சமயத்தில் தான் ஒரு முள்ளம்பன்றி மாதிரி அவள் குத்தி அவங்கள காயப்படுத்தி அவங்கள நான் வந்து திருப்பி அனுப்பிச்சிடுறேன் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு வரும். முள்ளம்பன்றிக்கு வந்து எப்படி தன்னுடைய தன்னுடைய குஞ்சு பிராணிட்டையே வந்து சேட்டையே வந்து இந்த மாதிரி ஒரு தன்மை ஏற்படுத்துதோ அதே போன்ற தன்மை ஒரு அம்மாவிற்கோ அப்பாவிற்கோ ஏற்பட்டால் அது வந்து இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்த முடியும். Delusion he or she is hedgehog, இதுக்கு சாக்லேட் ஒற்றை மருந்து. Delusion he is in gate of hell obliged to confess his sin. தான் வந்து நரகத்தினுடைய வாசலில் இருந்து கொண்டு பாவ மன்னிப்பு கேட்பது போன்று ஒரு எண்ணம். இதுக்கு அகாரிகஸ் ஒற்றை மருந்து. அகாரிகஸ் வந்து ஒரு ஃபங்கல் ரெமடி. ஒரு இதில் நிறைய இந்த டெலிரியஸ் ஸ்டேஜ்லாம் ஏற்படும். அந்த மாதிரி டெலிரியஸ் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து இந்த அகாரிகஸ்க்கு ஏற்படும். Delusion he is going to hell because he has committed a unpardonable crime. சத்தியமாக உறுதியாக நிச்சயமாக நான் நரகத்துக்கு தான் போவேன், நான் அந்த அளவுக்கு வந்து மன்னிக்க முடியாத ஒரு பாவத்தை பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நம்ம கேட்டிருப்போம். அந்த மனநிலையில் இருக்கவங்களுக்கு இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்த முடியும். இதுக்கு இரண்டே ரெண்டு மருந்து, செலிடோனியம் அண்ட் மெடோரினம். அடுத்து delusion he is in hell, தான் நரகத்தில் இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு Camphora, Cannabis indica, Germanum metallicum, hydrogen, Lyssinum, Merc sol, Argyrium, இவை முக்கியமான மருந்துகள். அடுத்து delusion he suffers the torments of hell without being able to explain. என்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டு, சார் என்னால் நரக வேதனையாக இருக்குது சார், என்னால் இந்த வேதனையை எப்படின்னு கூட உங்கள்கிட்ட சொல்ல முடியல அப்படின்னார். சயாட்டிக்கா பேஷண்ட்டு. அவங்களுக்கு இந்த ரூப்ரிக் நான் பயன்படுத்தினேன். எக்ஸாக்டாக அப்படியே பேஷண்ட் சொல்கிறது, delusion he suffers the torments of hell without being able to explain. இதில் இரண்டே இரண்டு மருந்துகள் தான், லைசினம் அண்ட் மெர்க்சால். நான் அந்த பேஷண்ட்டுக்கு லைசினம் கொடுத்தேன். வித்தின் 1 ஹவரில் அந்த பெயின் வந்து அவ்வளோ அழகாக குறைஞ்சிச்சு. ஸோ பேஷண்ட்டு எக்ஸாக்டாக அந்த மனநிலையில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து வண்டர்ஃபுல்லாக வேலை பார்க்கும். அதுக்கு வந்து நம்ம எப்படி எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, அவ்வளோ வேகமாக அழகாக ஆழமானதாக வேலை பார்க்கும். சரிங்களா? அடுத்து ஆர்ஓஹெச்சில் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு rubric delusion help calling for. இங்கே ஹெல்ப் அப்படின்ற விஷயத்தை நம்ம ஆழமாக ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம யார்கிட்ட நம்ம ஹெல்ப்பு கேட்போம்? நம்மளால் ஒரு முடியலை, ஒரு விஷயம் செய்யலை, சுயமாக உதவி செய்து அது நடக்கலை, அப்போ தான் ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துவோம் இல்லையா? அப்போது நம்மளால் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது நம்ம ஹெல்ப்பு கேட்க மாட்டோம். அதே மாதிரி தான் ஒரு பேஷண்ட்டு தன்னாலான எல்லா சுய வைத்தியத்தை செஞ்சுட்டு தன்னாலான எல்லா டாக்டரையும் பார்த்துட்டு, தன்னாலான எல்லா பரிசோதனையும் பண்ணிட்டு, தன்னாலான எல்லா முயற்சியும் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு கேட்கலைன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சார் அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், எதுவும் நடக்கலை சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ரைடும் இருக்கும் அதுக்கு பின்னாடி. அந்த மாதிரி ஒரு வெர்ஷன், ஒரு வார்த்தை, ஒரு வசனம் ஒரு பேஷண்ட்டிட்ட இருந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா அப்போ மட்டும் இந்த ருப்ரிக்கை நம்ம பயன்படுத்த முடியும். So delusion help calling for, இதுக்கு பிளாட்டினா ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion he cannot be helped. எந்த தருணத்துலையும் யாரும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட முடியாது, நான் இதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இதுக்கு நேட்ரம் பாஸ்போரிக்கம் ஒற்றை மருந்து. இந்த நேட்ரம் பாஸ்போரிக்கத்துடைய ஸ்கால்டனுடைய தீம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்யூனிகேஷன் is denied. அவங்களால மற்றவங்க கூட கம்யூனிகேட் பண்ணாதானே ஹெல்ப்பே கேட்க முடியும். ஸோ இங்கே கம்யூனிகேட்டே பண்ண முடியாதனால இந்த எண்ணம் அதுலேருந்து வெளிப்படும். Delusion he cannot be helped. சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் ஆஃப்டர் ஹெமரேஜ், இரத்த கசிவுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய எண்ணங்கள். இது இந்த மாதிரி சில கற்பனை எண்ணங்கள் ஏற்பட்டுச்சுன்னா இதுக்கு சினினம் அரசனிகோசம் ஒற்றை மருந்து. டெலியூஷன் கேதரிங் ஹெர்ப்ஸ், தான் மூலிகைகளை சேகரிப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா அண்ட் குப்ரம் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன் ஹீஸ் ஹிப்போபோட்டமஸ் அப்படின்னா நீர் யானை போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு வந்து கேனாபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. கேனாபிஸ் இண்டிகா பார்த்தீங்கன்னா நிறைய டெலியூஷனில் நிறைய டெலிரியத்தில் வரும். ஏன்னா இந்த கஞ்சா அடித்தவங்களுடைய எண்ண ஓட்டம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக விதவிதமாக நம்மளால் சொல்லவே முடியாது. அவ்வளோ ப்ரூவிங்ஸில் நிறைய பார்த்தீங்கன்னா கேனபிஸ் இண்டிகா வரும், டெலியூஷன் பார்ட்லேயும் டெலிரியம் பார்ட்லேயும். சரிங்களா? அடுத்து delusion small hole is a frightful chasm. ஒரு சின்ன ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பயமுறுத்தக்கூடிய பள்ளத்தாக்கு போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அகாரிகஸ் ஒற்றை மருந்து. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அகாரிகஸ் வந்து ஒரு ஃபங்கஸ் ரெமடி. இந்த மாதிரி ஒரு டெலிரியஸ் ஸ்டேஜில் அடிக்கடி இந்த மாதிரி எண்ணம் ஏற்படும். Delusion views the world through hole. ஒட்டுமொத்த உலகத்தையுமே ஒரு சின்ன ஓட்டை வழியாக பார்க்குற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு. இதுக்கு ஆந்திராசினம் ஒற்றை மருந்து. அடுத்து டெலியூஷன் அவே ஃப்ரம் ஹோம், தான் வந்து வீட்டுக்கு வெளியே இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம், ஒரு ஃபோர் செகண்ட் எண்ணம் கூட சொல்லலாம். அதாவது தன்னுடைய கம்ஃபர்டபுளான பிளேஸ்லேருந்து அவங்க வெளியே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் பெரியோனியா மிக முக்கியமான மருந்து. அது தவிர aconite, belladonna, calcarea, calcarea phos, lachesis, nux vomica, pulsatilla, rhus tox போன்றவை பிற முக்கியமான மருந்துகள். Delusion he is away from the home in threatening abortion. ஒரு பயமுறுத்தக்கூடிய கருச்சிதைவின் போது தான் வீட்டை விட்டு வெளியே இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஓபியம் ஒற்றை மருந்து. Delusion away from home in delirium tremens. வெறிப்பிதற்றலின் போது தான் வீட்டை விட்டு வெளியே இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு காஃபியா குருடா ஒற்றை மருந்து. Delusion he is away from home must get there.
தான் வெளியே வீட்டுக்கு வெளியே இருப்பது போன்றும் வீட்டுக்கு கண்டிப்பாக போயே ஆக வேண்டும் என்பது போன்ற எண்ணம். இதுக்கு Bryonia, Calcarea phos, Cimicifuga, Hyoscyamus, opium போன்றவை முக்கியமான மருந்துகள். இந்த பிரயோனியா வந்து அடிக்கடி இந்த மாதிரி வரும். அவங்க அந்த டெலிவரி ஸ்டேஜில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தான் படுத்திருப்பாங்க, ஒரு ஃபீவராக இருக்கலாம், இல்லை வேறு விதமான நோய்களாக இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் முனைகிட்டே இருப்பாங்க, நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த ரூப்ரிக்கை நம்ம பயன்படுத்த முடியும். Delusion away from home, everything has change at home, எல்லாமே தன்னோட வீட்டில் இருக்க எல்லாமே மாறிவிட்டது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. Delusion he is not honest, தான் வந்து ஒரு நேர்மையற்றவர், நேர்மையான ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. Delusion everything is horrible, எல்லாமே ஒரு பயமுறுத்தக்கூடியதாக கொடூரமானதாக இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு Calcarea carb, Kali bic, Lac caninum, Platina போன்றவை மருந்துகள். Delusion everything is horrible in first stage of delirium tremens, தன்னுடைய முதல் நிலை வெறிப்பதற்றலின் முதல் நிலையின் போது எல்லாமே ஒரு கொடூரமானதாக பயமானதாக தோன்றுதல். இதுக்கு காலி பைக் ஒற்றை மருந்து. இது போன்று நீங்கள் டெலூஷன் பயன்படுத்தி ஏதாவது கேசஸ் பார்த்துருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் டாக்டர் முனியராஜ்.